நுரையீரல் பாதிப்பால் அந்த சீரியல் நடிகையுடைய கணவருக்கு நேர்ந்த சோகம், அதிர்ச்சியில் நடிகை, கண்ணீரில் மூழ்கிய குடும்பத்தினர்கள். தமிழ் Cinema ல இப்போ மிகப்பெரிய ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கு. தமிழ் Cinema ல வெள்ளித்திரையில எந்த அளவுக்கு நடிகை நடிகைகளை ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கோ அதே மாதிரி தான் சின்னத்திரை சீரியல் நடிகைகளையும் ரசிகர்கள் விரும்பி கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சின்னத்திரை சீரியலில் நடிக்கக்கூடிய மிக முக்கியமான நடிகை மகாலட்சுமி. இவங்க ஒரு விஜேவா இருந்தாங்க. அதன் பிறகு சீரியலில் நடிக்கவும் ஆரம்பித்தாங்க. சீரியலில் நடிக்க ஆரம்பித்த மகாலட்சுமிக்கு சீரியலில் தனி ஒரு ரசிகர் பட்டாளமே இப்போ இருக்காங்க. அந்த அளவுக்கு தனது திறமையான நடிப்பாலையும் அழகான முகபாவனைகளையும் அவங்க கொடுக்குற இம்ப்ரெஷன் மூலயமா ரசிகர்களை தனக்குன்னு ஒரு தனி கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க Vj mahalakshmi. Vj mahalakshmi ஏற்கனவே முதல் திருமணம் நடந்து அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் தனது கணவர் கூட ஏற்பட்ட சண்டையின் காரணமாக விஜே மகாலட்சுமி பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் தனிமையில வாழ்ந்து வந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் தனது சோசியல் மீடியா பேஜில் நான் தயாரிப்பாளர் ரவீந்தரை திருமணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சில புகைப்படங்களை வெளியிட்டாங்க. அதை பார்த்து எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ரவீந்தர் இவர் பயங்கரமாக பருமன் கொண்ட ஒரு மனிதர், 150 கிலோ இருப்பார். பார்க்கறதுக்கு இவ்வளோ குண்டா இருக்காரே அப்படின்னு எல்லாருமே அவரை பார்த்து ஷாக் ஆவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபரை மகாலட்சுமி காதலிச்சு எப்படி திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு எல்லாருமே கேள்வி எழுப்பினாங்க. சில பேர் சொன்னாங்க, இவங்க காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ரவீந்தருக்கும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆயிடுச்சு, எப்படியோ போய் தொலைகிட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க, குற்றமும் பதிவு பண்ணாங்க. ஆனால் மகாலட்சுமி இதை பற்றி எதுவுமே கண்டுக்கவே இல்லை. நான் அவரை காதலிச்சேன், அவரும் என்ன காதலிச்சாரு, நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டோம், எங்களுக்கு அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களோட திருமண வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக அவங்களோட திருமண வாழ்க்கையில் நல்லபடியாக கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் ரவீந்தருக்கும் மகாலட்சுமிக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ரவீந்தர் ரீசெண்டாக கூட ஒரு சின்ன பிரச்சனையில் சிக்கி ஜெயிலுக்கு போயிருந்தாரு. அந்த நேரத்தில் ரவீந்தரை வெளியே கொண்டு வரதுக்கு மகாலட்சுமி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, முடியல. அப்போதான் மகாலட்சுமிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு ரவீந்தருடைய முன்னாள் காதலன். இந்த செய்தி ரவீந்தருக்கு தெரிய வந்திருக்கு. ஆனால் மகாலட்சுமி பொறுத்த வரைக்கும் தான் கஷ்டப்பட்டு தான் ரவீந்தரை வெளியே கொண்டு வந்ததா சொல்லியிருக்காங்க. ஆனால் ரவீந்தருக்கு தெரிஞ்சவங்க அவங்களுடைய முதல் காதலன் மூலியமாக தான் உங்களை வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லவும் ரவீந்தர் பயங்கரமாக கோவப்பட்டிருக்காரு. அது குறித்து மகாலட்சுமிட்டையும் கேட்டிருக்காரு. ஆனால் மகாலட்சுமி, நான் அவர்கிட்ட பேசுறதே இல்லை, அது எல்லாமே கட்டுக்கதை தான், நான் யாரையுமே காதலிக்கலை அப்படின்னு ரவீந்தர்கிட்ட சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் மகாலட்சுமியுடைய கணவர் ரவீந்தருக்கு அதை சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணியிருக்காரு. தனது மனைவி தன்னை ஏமாத்துறா, தான் அவன் மேலே எவ்வளோ உயிர் வச்சுருக்கேன், ஆனால் அவள் இப்படி பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பயங்கர மன உளைச்சல்ல ரவீந்தர் அளவுக்கு அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது கொஞ்சம் கொஞ்சமாக மகாலட்சுமிக்கு தெரிய வர மகாலட்சுமி ரவீந்தர்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. நான் அப்படி எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டேன், இருந்துமே நீங்கள் எதுக்காக குடிச்சு உங்கள் உடம்ப கெடுத்துக்கிறீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு மகாலட்சுமி ரவீந்தர்கிட்ட பயங்கரமாக சண்டையும் போட்டிருக்காங்க. ஆனால் ரவீந்தரை பொறுத்த வரைக்கும் அதை எதையுமே ஏற்றுக்காம பயங்கரமாக குடிச்சதன் காரணமாக திடீர்னு நள்ளிரவில் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. உடனே மகாலட்சுமி கதறிக்கிட்டு அவங்கள கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. மருத்துவர்கள் செக் பண்ணி பார்த்ததுல ரவீந்தருக்கு இப்போது நுரையீரலில் பயங்கரமாக இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அதன் காரணமாக தான் அவருக்கு இப்போ உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நுரையீரலில் ஏற்பட்டிருக்க அந்த இன்ஜுரியெலாம் சரியாக இருந்துச்சுன்னா தான் அவரை காப்பாற்ற முடியும், இல்லைனா மிகப்பெரிய அளவில் ஒரு துயரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. இதில் மகாலட்சுமி மேலே ஒன்றுமே பண்ண முடியாமல் தன்னுடைய இந்த விஷயம் எப்படி ரவீந்தர் இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு தெரியாமல் பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுருக்காங்க. ஸோ மருத்துவர்கள் சொன்ன விஷயங்கள் மகாலட்சுமியை பயங்கரமாக மனசு நோக வச்சிருக்கு. ரவீந்தருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற உச்சக்கட்ட பதட்டத்தில் மகாலட்சுமி இப்போ வாழ்ந்திருக்காங்க. இந்த விஷயம் இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.